மௌத், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தேயாக வேண்டும் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதரிகளே, நாம் மௌத்தாகிவிட்டால், அந்த மண்ணறைக்குள் சென்று விட்டால், எங்களுடைய மௌத்துக்கு பின்னால் எங்களுக்காக துவா செய்யக்கூடிய உறவுகள் எங்களுக்காக துவா செய்யுமா? யார் யார் எங்களுக்காக துவா செய்யக்கூடியவர்கள்? நாங்கள் என்ன அமல்களை சேகரித்து வைத்திருக்கின்றோம்? எங்களுக்காக துவா செய்யக்கூடிய உறவுகள் யார் யார் இருக்கின்றார்கள்? எங்களுக்காக நாங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய அமல்கள் என்ன, நன்மை என்ன? நாங்கள் எப்படி அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல போகின்றோம்? நாங்கள் மௌத்தாகிவிட்டால், நாங்கள் மண்ணறைக்குள் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே எங்களுக்கு எங்களுடைய அமல்களை தவிர வேற எதுவுமே எங்களுக்கு உதவி செய்யாது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனை மூன்று விடயங்கள் பின்தொயரும். அவன் செய்த நிலையான தர்மம், அவன் பயன் பெறக்கூடிய கல்வி, அவனுக்காக பிரார்த்தனை செய்யும் அவனுடைய சந்ததி, இதுதான் அவனை பின்துயரக்கூடிய அந்த மூன்று விடயங்களும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள், நாங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ் எங்களுடைய கபரறைகளை விசாலப்படுத்திவிடு, யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி நிலைப்பாட்டை சரியான நிலையாக ஆக்கிவிடு, யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிலே வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிலே மௌத்தாக்கிவிடு. ரப்புல் ஆலமீனிடத்திலே கையேந்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய வெற்றி வெற்றியும் அல்ல, இந்த உலகத்தினுடைய தோல்வி தோல்வியும் அல்ல. எது தெரியுமா உண்மையான வெற்றி? எது தெரியுமா உண்மையான தோல்வி? நாளை மறுமையிலே அல்லாஹ்வினிடத்திலே, அல்லாஹுக்கு முன் அவனிடத்திலே நாங்கள் வெற்றி பெற்றவர்களாக இருந்தால் அதுதான் எங்களுடைய உண்மையான வெற்றியும், அதுதான் எங்களுடைய உண்மையான நிலைப்பாடும் கூட. எது தெரியுமா உண்மையான தோல்வி? நாளை மறுமையிலே எந்த அமல்களுமே இல்லாமல் அல்லாஹுக்கு முன் தலை குனிந்தவர்களாக நிற்கக்கூடிய அந்த தருணம், அதுதான் உண்மையான தோல்வி, அதுதான் உண்மையான நிலைப்பாடும் கூட. அன்பிற்கினிய சகோதரிகளே, எங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது? நாங்கள் சொர்க்கவாதியா இல்லை நரகவாதியா? அல்லாஹ் எங்களுடைய இறுதி நிலைப்பாடை அல்லாஹ் தீர்மானித்து வைத்திருக்கின்றான். அன்பிற்கினிய சகோதரிகளே, அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் அழுது, அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கையேந்தி, யா அல்லாஹ் யா ரப், எங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய கபரறைகளை விசாலப்படுத்திவிடு யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.